தென்னிந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை என்றால் நம்ம வாழ முடியாத ஒரு சூழல் வந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் the most important thing an administrator should do today is water management. என்னை பொறுத்த வரைக்கும் அது கல்வி எல்லாத்தோட முக்கியமும் நீர் மேலாண்மை தான். அப்போ இந்த பொன்னேரி அந்த காலத்தில் கட்டினப்போ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் அந்த ஏரி, இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம், அஞ்சு கிலோமீட்டர் அகலம். சினிமாவுக்கு அப்புறம் தான் மணிரத்னத்தினால தான் உங்களுக்கு தெரியுது நினைக்கிறேன் பொன்னேரி. நமக்கு இயற்கை கொடுத்த மிகப்பெரிய வரம் என்னன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. என்னடா ஒரு வாதியார் மாதிரி பேசுறான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மனசுல நிறைய இருக்குது, நிறைய செய்யணும்னு இருக்குது. ஏன்னா நான் length and breadth of Tamil Nadu நான் போயிருக்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஆறுகளையும் நான் நடந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். அது பாலாத்துல இருந்து பாலாத்துல இருந்து காவேரி ஆத்துல இருந்து வைகை ஆறு, தாமிரபரணி ஆறு இருந்து அத்தனை ஆறுகளையும் நான் நடந்திருக்கிறேன். எங்க தொடக்கம், எங்க முடிவு, கடல் எங்க கலக்குதுன்னு. இந்த ஆறுகள் எல்லாமே நம்முடைய வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருந்து வருது, மேற்கு தொடர்ச்சி மலை. நமக்கு பெரிய வரம்னா தென்னிந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை என்றால் நம்ம வாழ முடியாத ஒரு சூழல் வந்திருக்கும். We wouldn't have survived if not for the Western Ghats. ஏன்னா வெஸ்டர்ன் காட்ஸ் எங்க இருந்து தெரியுமா? மகாராஷ்டிராவில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் வருது வெஸ்டர்ன் காட்ஸ். அதுல பெய்யற மழை தான் ஆறுகளா வருது. அது மகாராஷ்டிரா, பிறகு ஆந்திரா, தெலுங்கானா. அடுத்தது பெரிய ஆறு கிருஷ்ணா, அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸ்லேருந்து தொடங்குது. அதுவும் மகாராஷ்டிராலேருந்து கர்நாடகா வழியா வந்து ஆந்திரா, தெலுங்கானா. அடுத்து மூன்றாவது பெரிய ஆறு காவிரி. அது கர்நாடகாவில் கொடுகு பகுதியில் தொடங்கி கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி பூம்புகாரில், ஆனால் வர வழியில் எங்கெங்கெங்கேயோ கிளைகள்லாம் வருது. அதில் நமக்கு பவானி ஆறு அதில் சேருது, அமராவதி ஆறு சேருது, நொய்யல் ஆறு சேருது. அதன் பிறகு திருச்சிக்கு முன்னாடி ரெண்டா பிரியுது, கொள்ளிடம் ஆறுன்னு பிரியுது, காவேரி ஆறா பிரியுது. ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் வந்து ஒரு தீவு, ஆற்றில் உள்ள ஒரு தீவு அது. அதன் பிறகு மறுபடியும் வந்து கல்லணையில சேருது ஒன்று. கல்லணைனா அந்த ஆறு அஞ்சா பிரியுது. அதன் பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிளைகளா பிரிஞ்சு உங்களுக்கு வருது. டெல்டாவில் வந்து உங்களுக்கு தண்ணி கிடைச்சி அதுல நமக்கு சா சோறு கிடைக்குது, உணவு கிடைக்குது அதில். அதனால இதெல்லாம் என்ன செய்யணும், ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியல ஆத்தினுடைய முக்கியத்துவம், தண்ணீருடைய முக்கியத்துவம், நீர் மேலாண்மையினுடைய முக்கியத்துவம். என்னை பொறுத்த வரைக்கும் The most important thing an administrator should do today is water management. என்னை பொறுத்த வரைக்கும் அது கல்வி, சுகாதாரம், தொழில் வளர்ச்சி எல்லாத்தோட முக்கியமும் நீர் மேலாண்மை தான். அதை மட்டும்தான் செய்ய மாட்டாங்க. அதான் பிரச்சனை எனக்கு. ஏன்னா நீருக்காக, தண்ணிக்காக மூன்றாவது உலக போர் வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீர்னால எவ்வளோ நமக்குள்ள பிரச்சனைகள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம், நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். கர்நாடகாவில் தண்ணி கேட்குறோம், கேரளா கூட சண்டை போடுறோம், ஆந்திரா கூட சண்டை போடுறோம். ஆனால் தமிழ்நாட்டில் நிறைய தண்ணி இருக்கு, தேவையான தண்ணி இருக்கு. அதை நம்ம பயன்படுத்துவது கிடையாது, சேமிப்பது கிடையாது. மன்னர்கள் ஆட்சியில நமக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏரிகளை விட்டாங்க மன்னர்கள் ஆட்சியில. இன்னைக்கு பதினையாயிரம் ஏரிகள் காணோம், இருபத்தி ஏழாயிரம் ஏரிகள் தான் இருக்கு. ஏரிகள்னா பெரிய பெரிய ஏரிகள். சமீபத்தில் நான் அரியலூர் மாவட்டம் போயிருந்தேன். அரியலூர்ல அந்த காலத்துல சோழர்கள் சோழர்கள் சோழர் அரியலூர் பாசன திட்டம். அதுல என்னன்னா, நான் தமிழ்நாட்டில் ஒரு முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கு. அந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் அனைத்து மாவட்டங்களும் நான் போயிருக்கிறேன். ஆனா அரியலூர்ல இருக்கிற ஏரிகள் போன்றவர் எந்த மாவட்டத்திலையும் நான் பார்க்கல. பெரிய பெரிய ஏரிகள். சுக்கிரன் ஏரின்னு அது ஒரு ஆயிரத்தி நூறு ஏக்கர், அவ்வளோ பெரிய ஏரி இருக்குதா இல்லை. சித்தமல்லி ஏரின்னு ஒரு தொள்ளாயிரம் ஏக்கர் இருக்குதா இல்லை. சேரன்மாதேவி ஏரின்னு இருக்குதா இல்லை, ஆயிரத்தி இரநூறு ஏக்கர். கரிவெட்டி ஏரின்னு இருக்கு, அதில் ஆயிரத்தி நூறு ஏக்கர். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஏரி பொன்னேரி, சோழகங்கம் ஏரி. அப்போ இந்த பொன்னேரி அந்த காலத்தில் கட்டினப்போ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் அந்த ஏரி, இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம், அஞ்சு கிலோமீட்டர் அகலம். சினிமாவுக்கு அப்புறம் தான் மணிரத்னத்தினால தான் உங்களுக்கு தெரியுது நினைக்கிறேன் பொன்னேரி. எங்களுக்கு தெரியும், மணிரத்னம் படம் வந்ததுக்கு பிறகுதான் பொன்னேரி, அந்த பொன்னேரி கரையிலெல்லாம் சம்பவம் நடந்ததெல்லாம் பார்த்துருக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த பொன்னேரி அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கு. இருபத்தி ஏழு கிலோமீட்டர் இருந்த பொன்னேரி இன்னைக்கு வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான். அதில் தண்ணி கிடையாது.